ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்தெந்த வங்கிகளுக்கு எத்தனை சவரன் அப்படிங்கிறத பற்றியான ஒரு அறிவிப்பு தான் இது. இதை பற்றி பார்க்கலாம். மக்கள் அவசர தேவைக்காக பெரிதும் சார்ந்திருப்பது நகைக்கடனைத்தான். ஆனால் இந்த நகைக்கடனை வாங்கிவிட்டு திரும்ப செலுத்த முடியாமல் ஏராளமானோர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இதை கருத்தில் கொண்டு தான் அரசு பார்த்திங்கன்னா கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு தள்ளுபடி அறிவித்தது. இந்த 2021ஆம் ஆண்டு 5 சவரன் வரை நகைக்கடன் பெற்றவர்களுக்கு தள்ளுபடி அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் 2026 எலெக்ஷன் வர உள்ளதால் மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடி குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்புகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதிலும் பார்த்திங்கன்னா அதிமுக, திமுக, தவெக போன்ற பெரிய கட்சிகள் அனைத்துமே நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பதற்கான திட்டங்களையும் ஆலோசனைகளையும் வகுத்து வருகின்றன. இதற்கான அறிவிப்பும் மிக விரைவிலேயே வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.